ඕන කියන පණිවුඩය මෙතනින් දෙනවා. ඔවුන්ට අවශ්‍ය වුණේ නෑ අධ්‍යාපනය එතෙන් නවත්තන්න. මතන ඔහුට විරෝධතා තිබුණා. මේක මේ සම්පූර්ණම අපේ තත්ත්වය, අපේ අධ්‍යාපන ආගම මේ ඔක්කොම පැහැර ඇරලා යන එකක් කියන විවේචන තිබුණා. හරි. නමුත් ඔහු ඒක සැලකුවේ නෑ. ඔහු කල්පනා කරේ, ඔහු පෙන්වා දුන්නෙත් ඒ නවීන අධ්‍යාපනයට යනවා කියන්නේ මේ අපේ සංස්කෘතිය එක ආගම ධර්මය අතාරිනවා නෙවෙයි. ඒවත් තියාගෙන ඒ පරිසරය තුල කරන්න පුළුවන්. ඒතකොට මේක අපිට අවශ්‍ය ආකාරයට ඇඩැප්ට් කරගන්න ඕන, සකස් කරගන්න ඕන.
ஆயிரத்து எண்ணூற்று எண்பத்து நான்கு அளவில் தேசிய ரீதியில் சித்திலெப்பை தனது கல்விச் சேவையினை ஆரம்பித்தார். கண்டியில் இருந்து குடிபெயர்ந்து கொழும்பில் தமது வாழ்க்கையை சித்திலெப்பை ஆரம்பித்தார். கல்விச் சேவையிலும் பொதுப் பணிகளிலும் ஈடுபடுவதற்காகவே அவர் கொழும்பை தேர்ந்தெடுத்தார். கொழும்பில் முஸ்லிம் தலைவர்களிடையே ஒற்றுமையின்மை காணப்பட்டதை இட்டு அவர் மனம் கலங்கினார். கொழும்பில் முஸ்லிம்களின் மத்தியில் நவீன கல்விக்கிருந்த எதிர்ப்புகளையும் அவர் அவதானித்தார். இவற்றை வெற்றி கொண்டு முஸ்லிம் சமூகத்தை முன்னேற்ற பாதையில் கொண்டு செல்வதே அவரது நோக்கமாக இருந்தது. ஆயிரத்து எண்ணூற்று எண்பத்து நான்காம் ஆண்டில் கொழும்பு மருதானை பள்ளிவாசலில் ஒன்று திரண்டிருந்த பெரிய மக்கள் கூட்டத்தின் முன்னிலையில் நவீன கல்வி, முஸ்லிம்களின் எதிர்காலம், சமூக ஒற்றுமை என்பது பற்றி உருக்கமான உரையொன்றை அவர் நிகழ்த்தினார். அது வரலாற்று புகழ்பெற்ற மருதானை பள்ளிவாசல் உரையாக இன்றும் மதிக்கப்படுகிறது.
சித்திலெப்பையினுடைய வாழ்க்கையை நாங்கள் மூன்று பிரிவாக பிரித்து பார்த்தால் அதில் ஒரு முக்கியமான காலப்பிரிவு அவர் கொழும்பில் கழித்த காலப்பிரிவாகும். கொழும்பில் கழித்த அவருடைய அந்த காலப்பிரிவில் முக்கியமான ஒரு இடத்தை நாங்கள் சொல்வதாயின் இப்போது நான் நின்று கொண்டிருக்கின்ற இந்த இடமும் இப்போது உங்கள் கண் முன்னாலே தெரிகின்ற இந்த அழகான பள்ளிவாசலுமாகும். இப்போது என்னுடைய முகப்பு தோற்றங்கள் இன்னும் அழகு அழகுபடுத்தப்பட்டிருந்தாலும் இதனுடைய பழைய அமைப்பிலும் இந்த பள்ளி உள்ளுக்குள் நடந்த பலவிதமான பேச்சுக்கள், பலவிதமான உரையாடல்கள் முஸ்லிம் மக்களை, கொழும்பு முஸ்லிம் மக்களை குறிப்பாக ஒன்று சேர்ப்பதிலும் அந்த ஒன்று சேர்ப்பதன் மூலம் முஸ்லிம்களுக்கான கல்வி முயற்சியையும் மக்களிடத்திலே ஒரு ஒற்றுமையையும் ஏற்படுத்துவதற்காக சித்திலெப்பை அவர்கள் பெருமுயற்சி எடுத்தார்கள். இங்கு நடந்த ஒரு உரையை பற்றி ஏ எம் ஏ அசீஸ் அவர்கள் அவர்களுடைய சித்திலெப்பை பற்றிய கட்டுரையிலே சொல்லியிருக்கின்றார்கள். சித்திலெப்பை அவர்கள் அழுதார்கள், கண்ணீர் விட்டு அழுதார்கள். இங்கு இருக்கின்ற முஸ்லிம்கள் ஒன்றுபட்டால் ஒழிய முஸ்லிம்களிடத்திலே ஒரு மாற்றத்தை கொண்டு வர முடியாது, கல்வியிலே மாற்றத்தை கொண்டு வர முடியாது. இந்த சமூகம் அடுத்த யுகத்திற்கு போக வேண்டுமானால், இருபதாம் நூற்றாண்டுக்கு முன்னேற வேண்டுமானால் அவர்கள் ஒற்றுமையுடன் இயங்க வேண்டும். அந்த ஒற்றுமையை கடைபிடிப்பதன் மூலமாகத்தான் அவர்கள் எதிர்கால வாழ்க்கையில் அவர்களுடைய முன்னேற்றத்தையும் கல்வி முன்னேற்றத்தையும் பொருளாதார சமூக முன்னேற்றங்களையும் வென்றெடுக்க முடியும், அரசியல் முன்னேற்றத்தையும் வென்றெடுக்க முடியும் என்று சித்திலெப்பை அவர்கள் இந்த ப மருதானை பள்ளிவாசலின் உள்புறமாக இருக்கின்ற மிஹ்ராபுக்கு பக்கத்திலே இருந்துதான் அந்த பெரிய உரையை அவர்கள் ஆற்றினார்கள். கண்ணீரோடு ஆற்றப்பட்ட சித்திலெப்பையினுடைய அந்த உரைதான் முஸ்லிம்களுடைய எண்ணத்திலே உள்ளத்திலே ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தி ஒற்றுமையையும் உருவாக்கி அவர்கள் ஜஹ்ரா கல்லூரி என்பதையும் உருவாக்கி கடைசியாக நவீன கல்வி என்பதற்காகவும் ஆங்கில கல்வி என்பதற்காகவும் அவர்களுடைய முன்னேற்றத்தை அவர்கள் ஒரு சரி சமமாக தமிழ் மக்களோடும் சரிசமமாக சிங்கள மக்களோடும் ஒரு மாற்றத்திற்கு தயாராகி இந்த நாட்டினுடைய பொது நீரோட்டத்திற்கு சித்திலெப்பை சித்திலெப்பை அவர்கள் முஸ்லிம்களை எவ்வாறு கொண்டு வந்தார்கள் என்பதற்கான ஆரம்ப முயற்சிகள் இந்த பள்ளிவாசலின் நடு மத்தியில் இருக்கின்ற மிஹ்ராபுக்கு பக்கத்திலே இருக்கின்ற அந்த பரப்பில் தான் நடைபெற்றது. இன்று அங்கும் உள்ளே சில மாற்றங்கள் நடந்திருந்தாலும் அதனுடைய பழைய அமைப்புகள் இன்னும் அதே விதமாக இருக்கின்றன. சித்திலெப்பையை நினைவு கூறும்போது மருதானை பள்ளிவாசலினுடைய வரலாறு நிச்சயமாக நினைவு கூறப்படும்.
ஆயிரத்து எண்ணூற்று எண்பத்து நான்காம் ஆண்டு சித்திலெப்பை ஒராபி பாஷா மற்றும் வாப்பிச்சி மரிக்கார் ஆகியோருடன் இணைந்து கொழும்பு புதிய சோனகத் தெருவில் ஆங்கிலோ முஹம்மதியா கல்லூரி அல் மத்ரசத்துல் ஹைரியத்துல் இஸ்லாமியாவினை நிறுவினார்கள். இதுவே இன்று ஹமீத் அல் ஹுசைனியா கல்லூரியாக வளர்ந்துள்ளது. ஆயிரத்து எண்ணூற்று தொன்னூற்றி இரண்டாம் ஆண்டு ஒராபி பாஷாவின் அனுசரணையுடனும் கொடைவள்ளல் வாப்பிச்சி மரிக்காரின் உதவியுடனும் சித்திலெப்பையின் முயற்சியில் அல் மத்ரசத்துல் ஜாஹிரா கொழும்பில் ஸ்தாபிக்கப்பட்டது. பல எதிர்ப்புகளுக்கு மத்தியில் அல் மத்ரசத்துல் ஜாஹிராவினை நிறுவி முஸ்லிம்களின் கல்வி முன்னேற்றத்திற்கு சித்திலெப்பை வழிவகுத்தார். முஸ்லிம் சமூகத்தின் நவீன பாடசாலை கல்வியினை மேம்படுத்துவதற்கு தனது வாழ்நாளையும் தனது செல்வத்தையும் அர்ப்பணித்தார்.
அல் மத்ரசத்து ஜஹிரா ஆங்கிலோ முகமடன் ஸ்கூல் என்று அழைக்கப்பட்ட அந்த கல்லூரியின் வரலாறும் சித்திலெப்பை இலங்கை மக்களுக்காகவும் தென்னாசிய மக்களுக்காகவும் கல்வி புரட்சியை உருவாக்கிய இடமாகவும் இந்த பிரதேசத்தை, இதன் சுற்றுவட்டாரத்தை எங்களால் அடையாளப்படுத்த முடியும். இதற்கு பக்கத்திலே இருக்கின்ற மருதானை பள்ளிவாசலில் அவர் உருவாக்கிய அந்த மக்கள் எழுச்சியும் உணர்வும் ஒற்றுமையும் கடைசியாக இங்கு நீங்கள் பார்த்து கொண்டிருக்கின்ற எனக்கு பின்னால் தெரிகின்ற இந்த ஜஹிரா கல்லூரியாக மலர்ச்சி பெற்றது. நவீனத்துவ சிந்தனையின் அடையாளமாகவும் கல்வியையும் ஒற்றுமையையும் நல்லிணக்கத்தையும் சமூகங்களுக்கிடையிலான உறவையும் இந்த நாட்டில் கட்டியெழுப்புவதில் ஒரு முன்னோடியான கல்வி கூடமாகவும் கலாசாலையாகவும் விளங்குகின்ற இந்த ஜஹிரா கல்லூரியை நாங்கள் பார்க்கின்றோம். இதற்கு முன்னர் இருந்த கல்வி முறையை மாற்றி முஸ்லிம்களை நவீன கல்விக்கு கொண்டு வருவதற்காக சித்திலெப்பை அவர்கள் எடுத்த முயற்சி, அதற்கு ஆதரவாக இருந்த வாப்பிச்சி மரைக்கார் அவர்களுடைய முயற்சி, இந்த ரெண்டு பேருடைய முயற்சிகளுக்கும் ஆதரவளித்து ஊக்கப்படுத்திய எகிப்திலிருந்து நாடு கடத்தப்பட்ட ஒராபி பாஷா அவர்களுடைய முயற்சி, I L M Abdul Aziz அவர்கள் அதன் பின்னர் தொடர்ந்து நடத்திய முயற்சி, கல்வி சங்கம் நடத்திய முயற்சி, கொழும்பு தலைவர்கள் எடுத்த முயற்சி என்று பல முயற்சிகளின் இறுதியாக இந்த விதமான ஒரு கட்டிடத்தையும் இந்த விதமான ஒரு கலாசாலையையும் கல்விக்கூடத்தையும் முஸ்லிம்கள் இலங்கையில் பெற்றுக்கொள்வதில் இருந்து முஸ்லிம்களுடைய கல்வி வரலாறும் இந்த நாட்டினுடைய கல்வி வரலாற்றில் முஸ்லிம்களுடைய பங்களிப்பும் ஒன்று கலப்பதை நாங்கள் பார்க்கின்றோம். இது ஒரு வரலாற்று சின்னம் மாத்திரமல்ல, இந்த முஸ்லிம்களுடைய பாரம்பரியத்தை ஒரு நூற்றி ஐம்பது வருட காலமாக பேசுகின்ற ஒரு சின்னமாக விளங்குகின்றது. அதுதான் இந்த ஜஹிராவினுடைய வரலாற்றின் தொடக்கமும். இன்றும் ஜஹிரா அதனுடைய உயிர்ப்புடனான அதனுடைய செயல்பாட்டில் இருந்து இந்த சமூகத்திற்காகவும் இலங்கைக்காகவும் தென்னாசிய மக்களுக்காகவும் வழங்குகின்ற செய்தி சித்திலெப்பையினுடைய புரட்சியில் இருந்து ஆரம்பமாகின்றது என்பதைத்தான் இந்த இடத்தில் நான் வலியுறுத்த விரும்புகின்றேன்.
தேசிய அளவில் ஒரு பாடசாலை முகமதியர்களுக்கென்று ஏற்படுத்தப்பட வேண்டும் என்கின்ற ஒரு அபிலாஷையை மையமாக கொண்டு மதரசத்து ஜாஹிரா ஆரம்பிக்கப்பட்டு அது பின்னர் ஜாஹிரா கல்லூரியாக பரிணமித்து அதிர்ஷ்டவசமாக அதற்கு தொடராக கிடைத்த இரண்டு அதிசிறந்த அதிபர்களின் முயற்சியினால், கலாநிதி டைபி ஜாயா, எம் ஏ அசீஸ் போன்றவர்களின் முயற்சியினால் அது மிகவும் முன்னேற்றகரமான நிலைக்கு இன்று வந்திருப்பதை நாங்கள் காண்கின்றோம். அவ்வாறு தோற்றுவித்த ஜாஹிரா கல்லூரி தான் பிற்காலத்தில் முழு நாட்டுக்கும் மட்டுமல்லாது இங்கு வாழ்ந்த தென்னிந்திய முஸ்லிம்களுக்கு, மாலைதீவு மாணவர்களுக்கு, மலேசியா, கிழக்காப்பிரிக்கா போன்ற இடங்களிலிருந்து வந்த மாணவர்களுக்கும் கூட கல்வி போதிக்கும் இடமாக அது மாறியது.
ஆயிரத்து எண்ணூற்று எண்பத்தி ரெண்டில் இலங்கை முஸ்லிம் ஊடகவியல் வரலாற்றில் மைல் கல்லாக குறிப்பிடப்படும் முஸ்லிம் நேஷனை சித்திலெப்பை வெளியிட்டார். மேலும் இலங்கை முஸ்லிம்களினதும் தமிழ் பேசும் மக்களினதும் முதலாவது நாவலான அசன்பே சரித்திரம் என்ற நாவலை சித்திலெப்பை வெளியிட்டார்.
தமிழ் புனைகதை துறையிலே அவர் ஒரு முக்கியமான ஒரு பங்களிப்பை செய்திருக்கின்றார். அவருடைய நாவல் அசன்பே சதை கதை என்ற இந்த இந்த நூல் அந்த வகையில் ரொம்ப முக்கியமானது. அவருடைய இந்த முஸ்லீம் சமூகம் பற்றிய அவருடைய கருத்து நிலை, சமயம் சமயமும் நவீனத்துவமும் ஒன்றிணைந்து செல்ல வேண்டும் என்ற அவருடைய கருத்து நிலை இந்த படைப்பிலே ரொம்ப முக்கியமாக அழுத்தமாக முன்வைக்கப்பட்டிருக்கின்ற நான் சொல்வேன். இந்த நாவல் தமிழினுடைய ரெண்டாவது தமிழில் வெளிவந்த ரெண்டாவது நாவல் என்று சொல்லலாம். பிரதாப முதலியார் சரித்திரத்துக்கு பிறகு இவர் ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி நாலிலே இதை பத்திரிகையிலே தொடராக எழுதி, தன்னுடைய முஸ்லீம் நேஷன் பத்திரிகை தொடராக எழுதி ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தைந்திலேயே அதை நூலாக வெளியிட்டிருக்கின்றார். அது பிறகு நீண்ட காலமாக அதை பலருடைய கண்ணுக்கும் படாமல் இருந்து காலஞ்சென்ற எஸ் எம் கமால்தீன் அவர்கள் அதை எழுபத்தி நாலாம் ஆண்டு கண்ட கண்டுபிடித்து அதை திரும்ப மறுபதிப்பு செய்த போது தான் அதனுடைய முக்கியத்துவம் பலருக்கும் வெளிப்பட்டது. இப்பொழுது அது என்னுடைய மீள் பதிப்பு ஒன்று தான் சொல்லலாம். இந்த பதிப்பு என்னுடைய முயற்சியிலே வெளிவந்திருக்கின்றது. இந்த நாவல் குறிப்பாக பல அம்சங்களிலே முக்கியமான ஒரு நாவல் என்று சொல்லலாம். ஒன்று, இது ஒரு முஸ்லீம்களுடைய புனைகதைத்துறையினுடைய முத முதல் முறை முயற்சி என்ற வகையிலே முக்கியத்துவம் பெறுகின்றது. மற்றது, தமிழ் நாவல் வரலாற்றிலே முன்னோடியாக அமைந்த நாவல்கள் நாவல்கள் ஒன்று என்ற வகையிலே இதுக்கு ஒரு முக்கியத்துவம் இருக்கின்றது. மற்றது, சித்திலெப்பையினுடைய சமூக சமய கருத்து நிலைகளை மிகவும் தெளிவான முறையிலே வெளிப்படுத்துகின்ற ஒரு நாவல் என்ற வகையிலேயும் இதற்கு ஒரு முக்கியத்துவம் உண்டு. இந்த நாவலிலே வருகின்ற பிரதானமான கதாபாத்திரம் ஹசன் என்பவர். இந்த இளைஞனை அவர் ஒரு ஒரு மாதிரி, ஒரு மாடல், ஒரு முஸ்லீம் யுத்தாக இளைஞனாக அவர் படைக்க முயன்றிருக்கின்றார். அதாவது அவனுக்கு இஸ்லாத்தில் ரொம்ப ஆழமான நம்பிக்கை உள்ள அதே நேரத்தில் ஒரு நவீன ஐரோப்பிய நாகரிகத்துக்கு உட்பட்டவனாகவும் அவன் வளர்கின்றான். அது ஒரு முக்கியமான விஷயம்னு நான் நினைக்கின்றேன். அவர் அந்த பையன் இள சிறுவனாக இருக்கும்போது கல்கத்தாவிலே பிரித்தானிய கவர்னரால் தத்தெடுக்கப்பட்டு ஒரு தத்து குழந்தை மாதிரி அவன் வளர்க்கப்படுகின்றான் அவருடைய மாளிகையிலே. அப்போ அங்கு அவன் இந்த ஐரோப்பிய நாகரிகத்தை கற்றுக்கொள்கின்றான். ஒரு சிறந்த ஒரு இசைக்கலைஞனாகவும் பியானோ கலைஞனாகவும் உருவாகின்றான். ஆனால் அதே நேரத்தில் அவனுடைய மனதிலே ஆழமாக இந்த மத நம்பிக்கை இருக்கின்றது. சித்திரபையோடத்தில் சொல்லுவார், அந்த கா கவர்னருடைய மாளிகையிலே அவன் பலருடன் பழகிய அந்த காலகட்டத்திலே திருத்தமான நாகரிகத்தை நடைஉடை பாவனையை அவன் கற்றுக்கொண்டான் என்று சொல்லி. இந்த திருத்தமான என்பது அங்கே ஒரு முக்கியமான ஒரு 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 வார்த்தை பிரயோகமாக நான் நினைக்கிறேன். ஏன்னா அந்த ஐரோப்பிய நாகரிகத்தினுடைய சில அம்சங்களை அவர் ஒரு முக்கியப்படுத்தியிருக்கின்றார் என்று சொல்லலாம். இன்னொரு முக்கியமான அம்சம்னா, இன்றைய சூழ்நிலையிலே நம்ம ஐரோப்பாவுக்கு அல்லது மேலே தேசத்துக்கும் இஸ்லாமிய உலகுக்கும் இடையிலே ஒரு மோதலும் முரண்பாடும் நிலவுகின்ற இந்த சந்தர்ப்பத்திலே இந்த இந்த நாவலுக்கு இன்னொரு ஒரு அர்த்தம், ஒரு முக்கியத்துவம் இருக்கிறது என்று நான் நினைக்கின்றேன். இஸ்லாத்துக்கும் மேற்குலகுக்கும் இடையிலே ஒரு ஒரு திருமண உறவை சித்தரிப்பதாக நாம் கொள்ளலாம். இந்த மேற்கு நாகரிகத்தையும் இஸ்லாத்தையும் ஒன்றிணைக்கின்ற ஒரு ஒரு முயற்சியிலே ஒரு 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 முயற்சியாக அவனை படைத்திருக்கிறார் என்று நான் நினைக்கின்றேன். அந்த வகையில் இந்த நாவல் ஒரு மேற்குலகுக்கும் இஸ்லாத்துக்கும் இடையிலான ஒரு உறவு பற்றிய அல்லது திருமணம் உறவு பற்றிய ஒரு பத்தொன்பதாம் நூற்றாண்டு கருத்து நிலையினுடைய ஒரு வெளிப்பாடாகவும் நாம் கூறலாம். இந்த நாவலை நீங்கள் பார்த்தீங்களானால் இன்னும் ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா, பெண்களுடைய கதாபாத்திரங்கள். இதில் மூன்று முக்கியமான பெண் கதாபாத்திரங்களை அவர் கொண்டு வருகின்றார். ஒன்று சம்சுன்னிஹார், மற்றது ஜுலைஹா, மற்றது மைமூன். இந்த மூவரும் ஒரு வித்தியாசமான பெண்களாக, தற்துணிவுடையவர்களாக, சுயமாக இயங்கக்கூடியவர்களாக இந்த நாவலில் வருகின்றார்கள். இந்த மாதிரியான ஒரு ஒரு கதாபாத்திரத்தை அவர் இதிலே உருவாக்குவது அந்த காலகட்ட பின்னணியிலே பார்க்கும்போது ரொம்ப ரொம்ப ஒரு ரெடிக்கலான ஒரு விஷயம் என்று சொல்ல வேண்டும். என்றால் அவர்கள் இவர்கள் எல்லோருமே மத நம்பிக்கையுடையவர்களாகவும் அல்லாஹ்வின் மீது அதிகமான பற்றும் பற்றுறுதி கொண்டவர்களாகவும் இருக்கின்றார்கள். அதே நேரத்திலே தங்களுடைய வாழ்க்கையை தாங்களே தீர்மானிக்கின்ற, தங்களுடைய தத்துணிப்போடு செயற்படுகின்ற ஒரு நிலையிலேயும் அவர்கள் இருக்கின்றார்கள். மனிதர்களுடைய பல்வேறு வகையான உணர்வுகளை வெளிப்படுத்தக்கூடிய, அதன் மீது அனுதாபம் கொள்ளக்கூடிய ஒரு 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 மனிதாபிமான உணர்வுடைய ஒரு அறிஞர் என்ற ஒரு பிம்பத்தை இந்த நாவல் தருகின்றது. அந்த வகையில் இந்த நாவலை மீண்டும் மீண்டும் படிக்க வேண்டும் நாம் அவர்கள். ஏன்னா அந்த கால பின்னணியில் இதை பார்க்க வேண்டும். பார்க்கும் பொழுது சித்திலெப்பையினுடைய முக்கியத்துவம் இன்னும் நமக்கு புலப்படும் என்று நினைக்கின்றேன்.
முஸ்லிம் நேஷன் என்னும் பத்திரிகையை ஆரம்பித்தார்கள். அந்த பத்திரிகையின் மூலம் ஆங்கில கல்வியின் அவசியத்தை, நவீன கல்வியின் அவசியத்தை அவர்கள் வலியுறுத்தினார்கள். அதே நேரத்தில் முஸ்லிம் சமூகத்தின் பல்வேறு பிரச்சினைகளை தொட்டு காட்டினார்கள். சமூகத்தின் பிற்போக்கான நிலைக்கு காரணங்கள், அந்த நிலையை நிவர்த்தி செய்வதற்கான வழிமுறைகள் பற்றியெல்லாம் அவர்கள் பேசினார்கள். உலக முஸ்லிம் நாடுகளின் நிகழ்வுகள் பற்றியும் அதில் கூறு எடுத்து கூறி முஸ்லிம்களுடைய உள்ளத்திலே அவர்கள் இந்த நாட்டில் சிறுபான்மையோராக வாழ்ந்தாலும் கூட பரந்து விரிந்த ஒரு முஸ்லிம் உம்மத்தின் ஒரு அங்கம் என்ற அந்த உணர்வை முஸ்லிம்களே தோற்றுவித்தார்கள்.
முஸ்லீம் நேஷன் என்ற பத்திரிகையை தொடங்குகின்றார். அந்த பத்திரிகை முஸ்லீம் சமூக மறுமலர்ச்சி வரலாற்றிலே ரொம்ப முக்கியமான பங்காற்றி இருக்கின்றதுன்னு சொல்ல வேண்டும். அதிலே தான் அவர் தன்னுடைய இந்த முஸ்லீம் அடையாளம் தொடர்பான கருத்து நிலைகளை உருவாக்குகின்றார். அதனூடாக முஸ்லீம்களை ஒரு நவீன உலகத்துக்குள்ளே கொண்டு வரலாம் என்று அவர் நினைத்திருக்கின்றார். குறிப்பாக இந்த பெண் கல்வியை பொறுத்தவரையிலே அவருடைய பங்களிப்பு ரொம்ப முக்கியமானதுன்னு சொல்ல வேண்டும். இந்தியாவிலே சேர் சையத் அகமது கான் போன்றவர்கள் பெண் கல்விக்கு அவ்வளோ முக்கியத்துவம் கொடுக்கவில்லை. ஆனால் சித்திலெப்பை அவர் இருந்து மாறுபட்டு பெண் கல்விக்கு முக்கியத்துவம் கொடுத்து பல பெண் பாடசாலைகளை பாடசாலை உருவாக்குவதற்கு அவர் அடித்தளமிட்டு இருக்கின்றார். அந்த வகையில் கல்வி அவரை பொறுத்தவரை கல்வி ஒரு முக்கியமான, அதாவது சமூக மேல்நிலையாக்கத்துக்கு கல்வியை அவர் ஒரு முக்கியமான ஆயுதமாக அவர் பயன்படுத்தினார் என்று சொல்லலாம்.
சமய மறுமலர்ச்சி அல்லது சமயத்துறையிலே சில சீர்திருத்தங்களை அவர் முன்னெடுத்தது. பழமைவாத சிந்தனைக்கு எதிரான பல கருத்துக்களை அவர் முன்வைத்து அதை பல எழுதியிருக்கின்றார். அதில் அதை அதை அதற்காக அவர் பல எதிர்ப்புகளையும் சம்பாதித்திருக்கின்றார். அவருடைய ஞான தீபம் என்ற பத்திரிகை அல்லது அஸ்ராருல் ஆலம் என்ற நூல், அது ரொம்ப முக்கியமான நூல்னு நான் நினைக்கிறேன். என்றால் அதில் தான் இந்த பழமைவாத உலமாக்களை எல்லாம் அவர் ரொம்ப சாடுகின்றார். இந்த மத்ரசாக்களிலே நவீன கல்வி முறை உருவாக வேண்டும், இந்த இன்னும் பழைய அந்த பாடத்திட்டங்களை வைத்துக்கொண்டு ஒன்றும் செய்ய முடியாது, இதனால் அறிவில்லாத உலமாக்களை தான் நாம் உருவாக்குகின்றோம் என்ற மாதிரியெல்லாம் அவர் ரொம்ப தீவிரமாக எழுதியிருக்கின்றார். அது ஒரு ஒரு முக்கியமான விஷயம். ஏனென்றால் இந்த பழமைவாத புடியிலிருந்து முஸ்லீம்களை விடுவிக்க வேண்டும் என்பதில் அவருக்கு ஒரு திடமான நோக்கம் இருந்தது என்று சொல்லலாம். சித்திலெப்பையினுடைய எல்லா நூல்களுக்கும் நான் நினைக்கின்ற இன்றைய இன்றைக்கும் ஒரு வெலிடிட்டி, ஒரு பயன்பாடு உண்டு. குறிப்பாக அவருடைய அஸ்ராருல் ஆலம். அஸ்ராருல் ஆலம் இன்றைக்கு எல்லோரும் நாம் படிக்க வேண்டிய ஒரு நூல் தான். என்றால் அதில் சில கருத்து முரண்பாடு இருந்தாலும் அவர் ஒரு இந்த எவ்வாறு இந்த மத மூட நம்பிக்கைகளிலிருந்து மத பழமை வாத வாதத்திலிருந்து மு முஸ்லீம்கள் விடுபட வேண்டும், அப்படி விடுபட்டால் தான் அவர்களுக்கு ஒரு முன்னேற்றம் இருக்கின்றது என்பதை பற்றி அவர் அதிலே வலியுறுத்தி சொல்கின்றார்.
சித்திலெப்பையின் கல்வி மற்றும் சமூக பணிகளுக்கு உறுதுணையாக நின்று ஒத்துழைத்த மகான்களில் ஒருவர்தான் ஒராபி பாஷா. எகிப்தில் பிரித்தானியர் ஆட்சிக்கு எதிராக போராடிய அகமது ஒராபி பாஷா ஆங்கிலேயர்களால் நாடு கடத்தப்பட்டு ஆயிரத்து எண்ணூற்று எண்பத்து ரெண்டில் இலங்கைக்கு அனுப்பப்பட்டார். ஒராபி பாஷா கண்டியில் பதினாறு வருடங்கள் வீட்டுக்காவலில் வைக்கப்பட்ட வீடு இன்று கண்டியில் ஒராபி பாஷாவின் நினைவாக ஒராபி பாஷா கலாசார நிலையம் என்ற பெயரில் இயங்கி வருகின்றது. இந்த நிலையம் பத்தொன்பதாம் நூற்றாண்டின் முஸ்லிம்களுக்கு உரித்தான பல்வேறு வரலாற்று ஆவணங்களையும் பொக்கிஷங்களையும் தன்னுள் சுமந்து கொண்டிருக்கிறது.
From the time Orabi Pasha arrived, I think within uh, a period of ten to twelve days, um, there was an association that was built up uh, between uh, Ahmad Orabi, the Egyptian national hero, and the great uh, visionary leader of the Muslim community, uh, M C Siddhi Lebbe. According to the historical uh, findings of the Muslim community in Sri Lanka, uh, the connection between Ahmad Orabi and Siddhi Lebbe was, uh, we can identify.